டேய், எதுக்குடா இப்போ என்ன அங்கேருந்து கூட்டிட்டு வந்த? என்ன விஷயம்?
மச்சான், முதல்ல கோவப்படுறத விட்றா. நாங்கள் சொல்கிறத முதல்ல காதில் வாங்கிக்கோ. இது நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு உனக்கு கோவம் கூட வரலாம். ஆனால் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாரு மச்சான். நமக்கு இதெல்லாம் தேவையா?
நமக்கு இதெல்லாம் தேவையாவா? எதை பத்தி பேசுற நீ? மச்சான், நான் ஆல்ரெடி செம்ம டென்ஷன்ல இருக்கேன். அந்த போலீஸ்காரன் வேற உண்மை எதுன்னு தெரியாம என்ன ப்ளேம் பண்றான். நானே கொலை வெறியில இருக்கேன். என்ன சொல்ல வரியோ அதை தெளிவா சொல்லிடு.
இங்கே பாருடா விஜய், நான் உன் ஃப்ரெண்டு தான். நான் ஏதாவது ஒன்று சொல்கிறேன்னா அது உன்னோட நல்லதுக்காக தான் சொல்லுவேன், சரியா?
டேய், என்ன விஷயமோ அது ஸ்ட்ரைட்டா சொல்லுங்கடா.
மச்சான், நம்ம ஊர்ல இருந்து நம்ம வந்ததே திருவிழாக்காக தான். திருவிழாவும் முடியல, பாதியிலே நின்றுடுச்சு. அதுக்கு ஒரு வகையில் நானும் தான் காரணம். தெரியாமல் அந்த ஃபோட்டோவை போட்டு உடச்சிட்டேன். ஆனால் அதுக்கு என்னடா பண்ண முடியும்? அந்த பொண்ணுங்க போனதுனால தான் நம்மளும் அங்கே போனோம். அந்த ஃபோட்டோ போட்டு உடைச்சாச்சு. இப்போ பேயும் வந்தாச்சு. தப்பு நம்ம மேலே இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக இந்த பிரச்சனையில் நம்மளால் மாட்ட முடியாது மச்சான். இங்கே பாரு மச்சான், எனக்கும் அவன் சொல்கிறது தான் சரின்னு தோணுது. நம்ம அன்றைக்கி போய் ஏதோ தெரியாமல் அந்த ஃபோட்டோவை உடைச்சிட்டோம். ஒருவேளை அது நம்ம உடைக்காமல் வேற யாராவது உடைச்சிருந்தா கூட இப்படி தான் நடந்திருக்கும். உடைச்சது நம்மளோட தப்பு தான். அதனால நம்ம அதை சரி பண்ண ட்ரை பண்ணலாமே தவிர அதுக்காக நம்ம உயிரெல்லாம் பணையம் வைக்க முடியாது. இது இந்த ஊரோட சாபம், அவங்களே பார்த்துக்கிட்டோம். நம்ம பேசாமல் நம்ம ஊருக்கு கிளம்பி போயிடலாம். அதுவும் இல்லாமல் ஆனந்தோட நிலைமையை பார்த்தல்ல, நான் மச்சானை இந்த மாதிரி என்றைக்கும் பார்த்ததே கிடையாது. அவன் ரொம்ப உடஞ்சி போயிருக்கான். அவன் நார்மலாக இருக்கப்போ கூப்பிட்டா நம்ம கூட ஊருக்கு வரமாட்டான். கண்டிப்பாக அந்த சாண்டியோட ஊரில் தான் இருப்பேன்னு அடம் பண்ணுவான். அவனோட மனநிலைமையும் சரியில்லை, அந்த ஊரோட சூழ்நிலையும் சரியில்லை. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அந்த ஊருக்கு போகிறது சரியில்லை மச்சான். பேசாமல் நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம். மச்சானும் இப்போது ஃபுல் டைட்டாக இருக்கான். எப்படியோ நாளைக்கு மத்தியானம் தான் தெரியும் அவனுக்கு. பேசாமல் இங்கேருந்து நம்ம ஊருக்கே கிளம்பிடலாம். அங்கே போயிட்டு கூட அவன்கிட்ட பேசி நான் சமாதானப்படுத்திக்கிறேன்.
டேய், எனக்கு நீங்க சொல்றதெல்லாம் புரியுதுடா. ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இங்க இருந்து போயிட்டா கண்டிப்பா அந்த ராஜேஷை நம்ம தான் கொலை பண்ணோம்னு நினைச்சுப்பாங்க.
யார் என்ன நினச்சா என்னடா, எல்லாருக்குமே தெரியும் அந்த சித்திரலேக்கா தான் இது எல்லாத்துக்குமே காரணம்ன்ட்டு. அந்த போலீஸ்காரன் மட்டும்தான் நீ தான் கொலை பண்ணியிருப்பேன்னு பேசிகிட்டு இருக்கான். அதனால எப்படி பார்த்தாலும் நமக்கு தான் மச்சான் பிரச்சனை. நீங்கள் இருந்தனா கூட அந்த போலீஸ்காரன் உன்னையே தான் நோண்டிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் மாட்டுறதுக்கு யாருமே இல்லை, இந்த கேஸை முடிக்கணுன்னா உன் மேலே பழியை போட்டு உள்ளே தூக்கி போட்டுருவான். எப்படி பார்த்தாலுமே நமக்கு பிரச்சனை மச்சான். இங்கேருந்து கிளம்புறது தான் சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
அது எப்படி நீங்களாம் எஸ்கேப் ஆகுறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
ஐ ஷாலு, எப்போ எப்போ வந்தீங்க?
ஆ, அது அந்த ஊரோட சாபம், அது அந்த ஊர்ல இருக்கவங்க பார்த்துக்கிட்டோம். நாம இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிடலாம்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அப்பவே வந்துட்டேன். எங்க உங்க எல்லாருக்கும் கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? உங்களால தான் ஊர்ல இவ்வளோ பிரச்சனையும். அங்க ரெண்டு பேரும் அவங்க புருஷனை இழந்துட்டு விதவையா உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த உறுத்தல் கொஞ்சம் கூட இல்லாம இப்போ வரைக்குமே உங்களோட சுயநலம் தான் முக்கியம்னு நினைக்கிறீங்கல்ல? இந்த அளவுக்கு கேவலமான உங்களை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
ஷாலு, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அவனுங்க ஏதோ சும்மா தான் பேசிட்டு இருந்தானுங்க. நான் நிஜமா போற பிளான்லே இல்ல.
ப்ளீஸ், நான் உங்க யார்கிட்டயும் எதுவுமே பேச விரும்பல. இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது உங்களால தான். இதை நீங்க தான் முடிச்சு வைக்கணும். அதை விட்டுட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சீங்க, கண்டிப்பா பஞ்சாயத்து தலைவர்கிட்ட நடந்த எல்லா உண்மையும் நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனையாச்சு, பஞ்சாயத்தோட பிரச்சனையாயிடுச்சு. நீங்களே பேசி தீர்த்துக்கோங்கன்னு விட்டுடுவேன்.
எ எது பஞ்சாயத்தில் சொல்லிடுவியா? எம்மா, அந்த நேரத்தில் நீங்கள் பங்களாக்கு தனியாக போனீங்களேன்னா உங்களை ஃபாலோ பண்ணிவிட்டு நாங்களும் வந்தோம், எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்ட்டு. கொஞ்சம் கூட அந்த ஒரு கர்டசி இல்லாமல் எங்களே மாட்டி விடுவான்னு சொல்கிற?
கர்டசி, அதை பத்தி நீங்க பேசுறீங்கல்ல? ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணி விட்டுட்டீங்க. அந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்றதுன்னு யோசிக்காம அதுலேருந்து எப்படி விலகி ஓடணுன்றதை மட்டும் யோசிக்கிறீங்க. ரொம்ப கேவலமா இருக்கு நீங்க பண்றது எல்லாமே.
ஷாலு, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நான் இன்னைக்கு உனக்கு ப்ராமிஸ் பண்றேன், இந்த ஊர்ல இருக்க இந்த சித்ரலேகாவோட பிரச்சனை முடியிற வரைக்கும் நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன். போதுமா?
பாருங்க, இது உங்களுடைய கடமை தான். ஏன்னா இது நீங்க தான் கிரியேட் பண்ணீங்க. நீங்க கிரியேட் பண்ண பிரச்சனை. இன்னைக்கு உங்களால எங்க ஊர்ல இருக்க யாரும் நிம்மதியா சாப்பிட்டு தூங்க கூட முடியாம கஷ்டப்படுறாங்க. அதை நீங்க தான் சால்வ் பண்ணி வைக்கணும்.
டே விஜய், நீ தெரிஞ்சுதான் பண்ணுறியா இல்லை தெரியாமல் பண்ணுறியா? நாங்கள் அவ்வளோ தூரம் சொல்கிறோம், நீ அந்த பொண்ணுக்கிட்ட ப்ராமிஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்க. இங்கே தான் இருப்போம், எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு தான் போவோன்னுட்டு. நீ என்ன தான் நினச்சிட்டு இருக்க?
மச்சான், ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓடி ஒளியறதுனால எந்த பிரச்சனையும் தீர்ந்து போகாது. இங்க பிரச்சனையா இருக்கு, அது கிரியேட் பண்ணது நம்ம தானே, அதை நம்ம தான் சால்வ் பண்ணோம். அதுவும் இல்லாம அண்ணன் வேற சாண்டி அவ்வளோ லவ் பண்றான். நீங்க இருந்து அவன் தெளிவா இல்லாதப்ப கூப்பிட்டு போயிட்டதுக்கப்புறம் அங்க போய் அவன் பிரச்சனை பண்ண மாட்டானா? கண்டிப்பா அவன் மறுபடியும் சாண்டியை தேடி வருவான். அதனால அண்ணனுக்கும் சாண்டிக்கும் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து அதையும் தீர்த்து வச்சு, இந்த சித்ரலேகா பிரச்சனையும் தீர்த்து வச்சு எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டு தான் நாம நம்ம ஊருக்கு போகணும்.
ம் ம் நம்ம போன மாதிரி தான்.
அம்மா, என்னம்மா நீ இப்படி ஹாயா உட்கார்ந்துட்டு இருக்க? அதுவும் இவங்க வீட்ல வந்து. ஏய், என்னடி பிரச்சனை உனக்கு? ஒரு மனுஷன் நிம்மதியாக உட்கார கூட கூடாதா? ம், உட்காருறது என்ன உட்காருறது, நீ ஹாயா படுத்துக்க கூட செய். ஆனா அதெல்லாம் நம்ம வீட்ல செய். இப்போ எதுக்கு நம்ம வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம் இந்த வீட்ல?
லூசாடி நீ, உன் முன்னாடி தானே அந்த போலீஸ்கார சொன்னா கொலை பண்ணது யாருன்னு தெரிகிற வரைக்கும் யாரும் இந்த ஊரை விட்டு வெளியில போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
சரி, அதுக்கு நீ இந்த வீட்டில் தான் தங்கணுமா? ஏன் இங்க ஹோட்டல் எதுவுமே இல்லையா? அங்க போய் ஸ்டே பண்ணிக்கிட்டா போதாதா? இந்த வீடே ரொம்ப சின்னதா இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி மூச்சு முட்டுற மாதிரி இருக்கு.
ஹே இங்கே பாரு, சும்மா ஹோட்டலில் அங்கே இங்கன்னெலாம் போய் தங்கிட்டு இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் உன் தம்பிக்காக இங்கே நம்ம சம்மந்தம் பேசியிருக்கோம் எங்கள் வீட்டில். சட்டு புட்டுன்னு ஒரு மாதத்துலேயே கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இல்லை ஹோட்டலில் தங்கிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்க முடியுமா? இங்கே இருந்து நிச்சயதார்த்தத்தையோ கல்யாணத்தையோ முடிச்சுட்டு தான் நம்ம போகிறோம்.
என்னம்மா நீ இவ்வளோ நடந்தும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்ற? அந்த பொண்ணுக்கும் நம்ம தம்பிக்கும் பேசி முடிச்சதுதான். உடனே பாரு, ஒருத்தன் செத்து போயிட்டான், கொலை விழுந்திருக்கு. இதெல்லாம் உனக்கு அபசுகனமா தெரியலையா? போயும் போயும் அந்த பொண்ணு தான் கட்டணுன்ற?
இங்கே பாரு சுபா, தேவையில்லாமல் அபசுகனம் அது இதுன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துகிற வேலை மட்டும் வச்சுக்காத. நான் ஐயர்கிட்ட ஜாதகம் கொடுத்து எல்லாம் பார்த்தாச்சு, எல்லா பொருத்தமும் பக்காவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே என் பையனோட கல்யாணத்தை என்னால் தள்ளி போட முடியாது. அவனுக்கு எங்கே எங்கேயோ பொண்ணு தேடினேன். அவனோட நிறத்தை வச்சு நிறைய பொண்ணுங்க அவன் வேணான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. வேற வழி இல்லாமல் தான் நான் மறுபடியும் இந்த குடும்பத்திலே பொண்ணு எடுக்கிறேன். இதுவும் போச்சுன்னா அதுக்கப்புறம் என் பிள்ளைக்கு கல்யாணமே ஆகாது போல.
ஐயோம்மா, என்னம்மா நீ, நான் ஏதோ தம்பியோட கல்யாணத்தை நிறுத்துறேன்னு இந்த மாதிரிலாம் சொல்ற. அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா. நான் நம்ம
போதும் நிறுத்து, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாத சுபா. உன் தம்பியோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியவே போகிறோம். அவ்வளோதான். ஒழுங்காக போய் ரெஸ்ட் எடு. உன் குழந்தைய பற்றி நீ கேர் பண்ணு, அதுவே போதும்.
போகிற போக்க பார்த்தா என் தம்பிக்கு கல்யாணம் நடந்துடும் போலயே. அப்புறம் சொத்தெல்லாம் அவனுக்கும் பாதி போகும். கண்டிப்பா இதை நடக்கவே விடக்கூடாது.
சாண்டி, சாண்டி, சாரிடி, போகாத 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 சாண்டி.
என்ன மச்சான், கனவுல சாண்டிக்கு அவன் கூட கல்யாணம் ஆயிடுச்சு போல, ஒரே கத்தா கத்துறியே.
ஆ ஏய், என்னடா என்னை படுக்க போட்டு சுத்தி நின்னெல்லாம் என்னடா பண்றீங்க? ஆ நீ எப்பதான் கண்ணு முழிப்பன்னு இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தோம். என்னடா இப்போதானடா வெடிஞ்சிச்சு, அதுக்குள்ளேயே என்னடா பிரச்சனை உங்களுக்கு?
என்னது இப்போதான் வெடிஞ்சிச்சா? டே புண்ணியவானே, இப்போ மத்தியானம் மணி மூணு, இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சூரியனே மறைஞ்சு போயிடும்.
ஐயோ சாரி சாரிடா மச்சான், நேத்தெல்லாம் ஒரே தலைவலியாக இருந்தது, நல்லா தூங்கிட்டேன், டைம் போனதே தெரியல. என்னாச்சு, ஏன் எல்லாம் இவ்வளோ நேரம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க? வெளியில் போய் எங்கன்னா சுற்றி பார்க்கறதுனா பார்த்துட்டு வர்றது தானே.
ஆ, எதை போய் சுற்றி பார்க்குறது?
என்னடா இது கேள்வி? ஏற்காடில் வந்து என்னத்தை சுற்றி பார்க்கணுன்னா மலையை தான் போய் சுற்றி பார்க்கணும்.
ஏப்பா ராசா, நாம் இன்னும் ஏற்காடுலேயே இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கியா? ஏற்காடில் இல்லை, நம்ம எப்பயோ ஊருக்கு வந்தாச்சு.
ஆ, ஊருக்கு வந்தாச்சா? ஏய் என்னடா ஒரு நாள் தானடா தூங்கினேன், அதுக்குள்ளே சும்மா என்னை வச்சு ப்ராங்க் பண்ணுறீங்களா? டே அண்ணா, கொஞ்சம் இந்த ரூமை சுற்றி பாரு. ஆ, என்னடா ஒரு நைட்லேயே ஹோட்டல் ரூமை மாற்றிட்டீங்களா என்ன? ஆனால் இது ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு ரூம் மாதிரில இருக்கு.
டே லூசு பயலே, இது உன் பாட்டியோட வீடுடா. உன் பாட்டி வீட்டில் தான் இருக்கோம் இப்போ நம்ம.
என்னடா சொல்கிறீங்க? பத்து நாள் டூருன்னு சொன்னீங்க, மூணே நாள்லேயே கிளப்பி கூப்பிட்டு வந்துட்டீங்க.
ம், உனக்கு அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாதுல்ல? அங்கே அங்கே ராஜேஷை யாரோ கொலை பண்ணிட்டாங்க மச்சான்.
டேய் என்னடா சொல்கிறீங்க? யாருடா கொலை பண்ணாங்க? ரொம்ப நல்ல மனுஷனாச்சேடா அவரு, எல்லார்கிட்டயும் நல்லா பேசுவாரே. யாரோலாம் கிடையாது, இது அந்த சித்ரலேகாவோட வேலை தான்.
ஆமாம் மச்சான், நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். அது எப்படி நீ கரெக்டாக போய் போய் அந்த போலீஸ்காரங்கிட்ட மாட்டின? அதுவும் அந்த நேரத்தில் நீ எதுக்கு ஸ்விம்மிங் பூல் கிட்ட போன?
டேய் நேற்று என்னதான்டா ஆச்சு? போலீஸ்காரங்கிட்ட மாட்டினியா? ஐயோ நேற்று ஒரு நாள் நான் தூங்கிட்டேன். எவ்வளோ அமக்கலமாக பண்ணி வச்சிருக்கீங்க, என்னதான்டா நடந்தது? டே அண்ணா, உனக்கு ஞாபகம் இருக்கா? சமீர் சாகும்போது எனக்கு கூட ஏதோ ஒரு கனவு வந்துச்சு, நான் கூட எந்திரிச்சு எனக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு நான் கூட போனேனேடா. ஆ ஆமாம், நானும் உன்னை அந்த பங்களா கிட்ட இருந்து கூட்டிட்டு வந்தனே. ம் ஆமாம், அதே மாதிரி நேற்று கூட எனக்கு அதே கனவு திரும்ப வந்தது. கனவுல ஒரு பொண்ணு இருக்கா, அவ யாருன்னு எனக்கு தெரியல, அவ முகமே எனக்கு தெரியல. ஆனால் நான் அவளை பார்க்கணுன்ட்டு அவ பின்னாடியே போகிறேன். கடைசி வரைக்கும் என்னால் அந்த பொண்ணு முகத்தை பார்க்க முடியல. அந்த பொண்ணோட முகத்தை பார்க்க போகிறப்ப ஒரு பாம்பு வந்து என்னை கொத்துற மாதிரி இருக்கு. நான் முழிச்சுக்கிறேன். எனக்கு கரெக்டாக அந்த கனவு வரும்போதெல்லாம் அந்த சித்திரலேகா யாரையாவது கொலை பண்ணி போட்டுடுறா.
போன தடவை சமீருக்கும் அந்த மாதிரி தான் நடந்தது. அதனால தான் ஒரு பயத்தில் நான் எனக்கு தோணுன மாதிரி நடந்து போயிட்டு இருந்தேன். போய் பார்த்தா அங்கே ராஜேஷ் செத்து கிடக்குறான். எனக்கே தெரியாமல் என் பின்னாடி பாண்டியனும் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். அவன் என்னை பார்த்துட்டு இந்த கொலைக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்குது அது இதுன்னு என்னை சஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நான் சொல்லிட்டேன், உங்ககிட்ட எவிடன்ஸ் இருந்தால் என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. ஆனால் அவன் இதை சும்மா விடுற மாதிரி தெரியல. இப்போ அவனோட ஃபுல் ஃபோக்கஸும் நான் தான், எந்த நேரமும் என்னை கண்காணிப்பேன்னு சொல்லியிருக்கான்.
டேய் விஜய், இதை ஏன்டா என்கிட்ட நீ முன்னாடியே சொல்லலை? சொல்லியிருந்தா நான் அங்கேருந்து நேராக என்னோட ஊருக்கு கிளம்பி போயிருப்பேன்ல. இப்போ இங்கே வந்து பேய்கிட்டயும் அந்த போலீஸ்காரங்கிட்டயும் மாட்டிட்டு சாகணுமா நாங்கள்?
டே, நம்ம எந்த தப்பும் பண்ணல, பண்ணதெல்லாம் அந்த பேய் தான். அப்படி இருக்கப்போ நம்ம எதுக்கு பயப்படணும்?
ஆனால் விஜய், அந்த போலீஸ்காரனை பார்த்தா எனக்கு ஏதோ சரியாக படல. அவன் பேசுகிறதே ஒரு மாதிரி ரொம்ப ரூடாக இருக்குது. இந்த கேஸில் எவனுமே மாட்டலன்னா அப்புறம் உன்னை பிடிச்சி உள்ளே போட்டுருவான் போல இருக்கு அவன்.
டேய், என்னடா நேற்று ஒரு நைட்ல இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. சாண்டி சாண்டி எப்படி இருக்கா? அவளுக்கு ஒன்றும் இல்லைல்ல, அவள் நல்லா இருக்கால்ல?
ஐயோ கடவுளே, சாண்டி சாண்டி சாண்டின்னு உனக்கு சாண்டி பைத்தியம் பிடிச்சிச்சுடா. டே மச்சான், அவளுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. ராஜேஷ் தான் இறந்துட்டான். பாவம் அவங்க ஒய்ஃப் ரொம்ப அழுதாங்க. அவங்க வேற ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க போல.
ச்சே, பாவம்டா அந்த பொண்ணு. நார்த் இந்தியாவிலேருந்து இவனை மட்டுமே நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்போ குழந்தைய வயிற்றுல வச்சுட்டு இவனும் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுமோ. ச்சே, ஒரு வகையில் இந்த கொலைக்கெலாம் நாமளும் தான் காரணம். அன்னைக்கு மட்டும் நம்ம அந்த பங்களாக்குள்ளே போகாமல் இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. தேவையில்லாமல் போய் அந்த ஃபோட்டோவை உடைச்சு அந்த பேய் வெளியே வந்து இப்போ ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. நினைக்கிறப்பவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பேய் எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்டா விஜய். ம் ஆமாம், நானும் அதை தான் யோசிச்சு வச்சுருக்கேன். நம்மளால ஆன பிரச்சனையை நாம தான் சரி பண்ணணும். இன்னைக்கு அஞ்சு மணிக்கு நம்ம எல்லாரையும் ஷாலு வர சொல்லியிருக்கா. அவங்க வீட்டு பின்னாடி எப்பயுமே வெயிட் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல வெயிட் பண்ண சொல்லியிருக்கா. ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா. சரி விஜய், நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன். நம்ம போய் அவங்கள பார்த்து பேசி அடுத்து என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணலாம்.
என்ன ஷாலு இவனுங்க இன்னும் வரல, எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது?
அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல. எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? சீக்கிரமாக வந்தாங்கன்னா நம்மளும் பேசி விட்டுட்டு போகலான்னு பார்த்தா இவ்வளோ நேரம் பண்ணுறானுங்க.
ஷாலு, கவி, நீங்க இருந்து பேசிட்டு வாங்களேன், நான் வீட்டுக்கு போறேன். ஏன் நீயும் இங்கே இரு. ஆ, நான் இருந்து என்ன பண்ண போறேன்? பேசிட்டு வாங்க, என்ன விஷயம்னு அப்புறமா என்கிட்ட சொல்லுங்க.
ஏன் நீ ஏன் இங்கே நிற்க மாட்ட?
நான் ஏன் இங்க நிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? நீ தான் ஆனந்த மறக்க போறேன்னு சொல்றல்ல, அப்புறம் என்ன அவனை ஃபேஸ் பண்ண ஏன் பயப்படுற?
ஆமாம் சாண்டி, இப்போ உன்னை பொறுத்த வரைக்கும் ஆனந்த் யாரோ தானே. நீ உன் மனசுல இருந்தா அவனை தூக்கி போட்டுட்ட, வீட்டில் சொல்கிற பையனுக்கும் ஓகே சொல்லிட்ட. இப்போ அவனை பார்க்கறதுக்கு கூட ஏன் இந்த மாதிரி பயப்படுற?
பயம்லாம் எதுவும் இல்லை ஷாலு, எனக்கு கஷ்டமா இருக்கு. உனக்கு தெரியாது நான் அவனை எவ்வளோ லவ் பண்ணேன்னு. ஆனா அந்த லவ்வை அவன் காப்பாத்திக்கல.
சாண்டி, எனக்கு உன்னோட நிலைமை புரியுது. ஆனால் எதுக்கும் ஒரு தடவை அவன்கிட்ட உட்காந்து பேசி பாரு. நீ பேசி பார்த்தா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் தான் எனக்கு தோணுது. ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு சாண்டி.
இல்ல கவி, நான் என் கண்ணால பார்த்தேன், அவன் வேற ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணலான்னு போகும்போது அவன் இன்னொரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருந்தான்.
அது நீனு நினச்சிதான் நான் அன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ண சாண்டி.
என்ன என்ன சொன்ன?
ஆமாம் ஷாலு, அன்னைக்கு நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ண வரேன்னு எனக்கு தெரியும். அந்த மஞ்ச முடி இருக்கான்ல, அவன் தான் சொன்னான், நீ உன் சிஸ்டர்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருந்தா எனக்கு ப்ரப்போஸ் பண்ண வர போறேன்னுட்டு. நீ என்னை ப்ரப்போஸ் பண்ண வருவேன்னு நானும் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தேன். நீயும் கார்டன் கிட்ட நின்றுட்டு இருந்த, நானும் பின்னாடி தான் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, நான் அதை பேசுறதுக்காக போயிட்டேன். திரும்ப வந்து பார்த்தேன், சேம் ரெட் கலர் சாரீ, அதே மஞ்சள் கலர் முடி. நீன்னு நினச்சி என் மனசில் இருக்கிறது எல்லாமே நான் பேசினேன். அப்புறம் அந்த பொண்ணு திரும்பி பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது அது ஐஸ்வர்யா, நீ இல்லைன்னுட்டு.
என்ன சொல்ற? அப்போ நீ அது நானுன்னு தான் நினைச்சு பேசிட்டு இருந்தியா?
ஆமாம் சாண்டி, உன் மேலே சத்தியமாக அது நீன்னு நினச்சி தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அது வேற ஒரு பொண்ணு. அதுவும் இல்லாமல் அப்போவே நான் உன்கிட்ட பேசலான்னு வந்தேன். அதுக்குள்ளே நீ உங்கள் அப்பா சொன்ன மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லிட்ட. நானும் உனக்கு என்ன பிடிக்கல போல அப்படின்னு நினச்சிட்டேன். சாரி சாண்டி, எல்லாமே ஒரு குழப்பம், குழப்பத்தில் நடந்தது. நான் அப்போவே உன்கிட்ட வந்து தெளிவாக பேசியிருக்கணும், கோவப்படாமல்.
சாரி ஆனந்த், நானும் அன்னைக்கே வந்து உன்கிட்ட சத்தம் போட்டிருந்தா எனக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் எங்கள் வீட்டில் மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லிட்டேன். இந்த மாசத்துலேயே கல்யாணம் பண்ணிடலான்னு பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறதுன்னு எனக்கு தெரியல. என்னால் இதை தடுக்க முடியாது. நீ என்னை மறந்துரு.
ப்ளீஸ் சாண்டி, அப்படி மட்டும் சொல்லாதம்மா. இவ்வளோ நாள் உனக்கு என் மேலே லவ் இல்லைன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீ பேசினதை கேட்டதுலேருந்து நீ எனக்கு எவ்வளோ லவ் பண்ணுறேன்றது தெரியுது. இப்படி இருக்கப்போ நான் எப்படி உன்னை விட்டுட்டு போக முடியும்? இத்தனை வருஷம் எனக்காக தானே காத்துட்டு இருந்த.
ம் ஆமா.
நான் உன்னை கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டேன். ஏதாவது யோசிக்கலாம், என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். ஆனால் நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது உன் கூட மட்டும்தான். I love you Sandy.
ஆனா வீட்ல வீட்ல எப்படி?
சாண்டி, வீட்டில் நாங்கள் பேசிக்கிறோம். என்ன பண்ணலான்றதை யோசிச்சு பண்ணலாம். ஆனால் உன் மனசில் என்ன இருக்கோ அதை நீ இப்போவே பேசிடு.
ஆமா சாண்டி, இப்போ உன் மனசுல என்ன இருக்கோ அதை நீ ஆனந்த் கிட்ட சொல்லு. இவ்வளவு நாள் ஏதோ ஒரு குழப்பத்துல அது தள்ளி தள்ளி போயிட்டு இருந்ததுல்ல, ஆனா இப்போ இவரு உன் முன்னாடி தானே நின்னுட்டு இருக்காரு. உன் மனசுல என்ன இருக்கோ அதை ஓப்பனா சொல்லு. பிரச்சனையை நினைச்சு பயப்படாத. என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம். Anand, I love you too.
சரி சரி, உங்கள் ரொமான்ஸ் எல்லாம் அப்புறம் நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நான் எதுக்காக கூப்பிட்டேன்ற விஷயத்தை பற்றி பேசலாமா?
ஆ சொல்லுங்க ஷாலு, எதுக்காக கூப்பிட்டீங்க?
நான் இங்கே உங்கள் எல்லாரையும் எதுக்காக கூப்பிட்டேன்னா, நம்ம ஆரம்பிச்சு வச்ச ஒரு பெரிய பிரச்சனையை நம்ம தீர்த்து வைக்கணும். நேற்று ராஜேஷ் அண்ணா இறந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி சமீர் அண்ணா இறந்தாரு. அடுத்து வேற யார் இறப்பாங்கன்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு அவங்களோட மனைவி எல்லாம் விதவையா நிற்கிறாங்க. அதுலேயும் ராஜேஷ் அண்ணாவோட மனைவி சிம்ரன் அக்கா ரொம்ப பாவம். வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு தனியாலாம் நின்றுட்டு இருக்காங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளும் காரணமாக மாறிட்டோம். அதனால இந்த பிரச்சனையை எப்படியாவது நம்ம தான் சரி பண்ணி வைக்கணும். அதுவும் இல்லாமல் நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொன்னேன்ல, மீடியேட்டரை கூப்பிட்டு நம்ம பேசி பார்க்கலான்னுட்டு.
ம் ஆமாம் சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி ரிசர்ச் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாம் விஜய், நான் அதை பற்றி ரிசர்ச் பண்ணி ஒருத்தரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னைக்கு நைட்டு நம்ம ஊர்ல இருந்து கொஞ்சம் பேர் குருஜியை பார்க்கறதுக்காக கிளம்பிடுவாங்க. அந்த டைம் தான் நம்ம அரேஞ்ச் பண்ணின மீடியேட்டர் வருவார். அவரை கூப்பிட்டுட்டு நம்ம மறுபடியும் அந்த பங்களாக்குள்ளே போகணும். சித்திரலேகா கிட்ட பேச முயற்சி பண்ணணும். இன்னைக்கு நைட் நம்ம எல்லாரும் அந்த பாலடைஞ்ச சித்திரலேகா பங்களாக்கு போக போகிறோம்.
என்னது, பங்களாக்குள்ளே போகணுமா? ஏம்மா, நீ கொஞ்சமாச்சும் கரெக்டாக தான் யோசிச்சு பேசுறியா?
எனக்கு உங்களோட பயம் புரியுது. ஆனால் வேற வழி இல்லை. அந்த பேய்க்கு என்னதான் தேவைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி பண்ணால் மட்டும்தான் அதை அழிக்க முடியும். இந்த கயிறு கட்டுறதுனால மட்டும் அதை அழிக்க முடியாது. அதெல்லாம் ஒரு பெர்மனண்டான சொல்யூஷனே கிடையாது. அதுக்கு என்ன தேவை, எதனால அது இப்படி சுத்திட்டு இருக்குன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இந்த சித்திரலேகா பின்னாடி என்ன கதை இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இன்னைக்கு நைட்டு நம்ம அந்த பங்களாக்கு போகணும்னு சொல்றியே, அங்கே போயிட்டு நம்மளால உயிரோட வர முடியுமா?
மச்சான், தயவு செஞ்சு ஊருக்கு கிளம்பிடலாம்.
டேய் வாயை மூடுங்கடா. என்னைக்கா இருந்தாலும் இந்த பிரச்சனையை நம்ம தான் முடிக்கணும். அதுக்கான முதல் அடியை இன்னைக்கு எடுத்து வைக்கலாம். இவனுங்க பேசுறதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க. கண்டிப்பாக வருவானுங்க, நாங்கள் கூட்டிட்டு வருவோம்.
சரி ஓகே, கரெக்டாக இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மீடியேட்டர் வருவார். நான் அவர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ணுறேன். எல்லாரும் அந்த பாலடைஞ்ச பங்களாக்கு வந்துருங்க.
ம் சரி ஓகே ஷாலு.
சரி எல்லாரும் இப்போ போகலாம். சாண்டி, நாங்கள் கிளம்புறோம். நீ இருந்து பேசிட்டு வர்றதுனா பேசிட்டு வா, சரியா? ம்.
டேய் கிளம்புங்களேன்டா, வரேன்.
சரி சரி சரிடா சரிடா, எப்பா கத்தாத, கிளம்புறோம்.
ஆனந்த்
சொல்லு சாண்டி.
சாரி,
எதுக்கு?
உன்னை உன்னை அரைஞ்சிட்டேன்ல, அதுக்காக.
அதுக்கா? நான் அதெல்லாம் எப்பயோ மறந்துட்டேன். நீ லவ் you சொன்னல, அதுலயே அந்த வலியெல்லாம் பறந்து போயிடுச்சு. நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருக்க சாண்டி.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன்.